கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து நாம் தியானிப்போம். பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். ஆகவே நம்முடைய கையில் இருக்கிற கோலை நாம் வந்து நிலத்தில் போடும்படியாக கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் வந்து நிலத்திலே போட சொன்னார் தானே. அப்ப முதல் காரியம் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல என்ன இருக்குன்னு தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்ப தரையில என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம். முதலாவது அது மண் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் நாங்கள். அதான் தொட கடந்த முறையை பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது தரையில என்ன இருக்குன்னு சொல்லி. ரெண்டாவது காரியம் என்ன இருக்குன்னா, முதல் காரியம் மண் இருந்து இருந்தது. ரெண்டாவது காரியம் வந்து கால். பாருங்க, மனிதருடைய கால் வந்து நிலத்திலே தான் அது, அவர் நடக்கும் போதெல்லாம் அது அவங்களுடைய காலடி வந்து நிலத்திலே தான் அது படும். அப்ப தரையில என்ன இருக்குன்னு சொன்னா கால்கள் இருக்கும். மனிதருடைய கால்கள் நடமாடும் இடம் தான் தரை. அப்ப தரையில என்ன இருக்கிறது? மனிதருடைய கால்கள் இருக்கிறது. அப்ப அது என்ன அர்த்தம் என்றால், ரெண்டாவது காரியம், அந்த கோல் வந்து மனிதர்களாலே காலாலே மிதிக்கப்பட வேண்டும். திரும்ப நான் சொல்கிறேன், ரெண்டாவது காரியம், அந்த கோல் வந்து மனிதர்களின் கால்களாலே மிதிக்கப்பட வேண்டும். அதுதான் அந்த காரியம். அப்ப முதல் காரியம் என்னன்னு சொன்னால் பாருங்க, அந்த தரையிலே வந்து மண், அதாவது நாம் மண்ணால் உருவாக்கப்பட்டவர்கள். அதாவது நாங்கள் நாங்களாவே நாம் உருவாக்கப்படவில்லை, கர்த்தர் நம்மை உருவாக்கினார். எதற்கெண்டா அவருடைய சித்தத்தின்படி நாம் செயல்படுவதற்காக. அப்ப மண் முதல் காரியத்தை பார்த்தோம். ரெண்டாவது வந்து ஒரு மனிதனுடைய காலடிகள் இருக்கிற இடம்தான் தரை. அப்ப தேவனேன் மனிதர்களின் காலாலே நம்மை மிதிக்க அனுமதிக்கிறார். அது அந்த கோலை மிதிக்க அனுமதிக்கிறார். பாருங்க, அது என்னன்னா நாம் நம்முடைய காலாலே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் மனிதர்களின் காலாலே அந்த கோலை மிதிக்க ஆண்டவர் அனுமதி கொடுக்கிறார். ஏனென்று சொன்னால் ரோமர் எழுத நிருபத்திலே பதினாறாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான வசனம்னு பாருங்க. அந்த வசனம் எப்படி சொல்லுகிற பாருங்க, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை பாருங்க யாரின் காலால்? உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். அப்ப ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய கால்கள் மூலமாக ஒரு காரியத்தை அவர் செய்ய விரும்புகிறார். பாருங்க, தேவன் சாத்தானை நசுக்கி போட என்னுடைய காலை பயன்படுத்த விரும்புகிறார். அதுக்காகத்தான் ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல் வந்து, அதாவது நம்முடைய கையில் இருக்கிற கோல் வந்து நிலத்திலே போட சொன்னார் தானே, மனிதருடைய கால்களாலே அந்த கோல் மிதிக்கப்பட வேண்டும். அதுக்கு தான் பார்த்தோம் வந்து ஏன் எதற்குன்னு சொன்னால் ஒரு காரியத்துக்காகத்தான் கர்த்தர் செய்ய சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய காலாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சாத்தானை நசுக்கி போட வேண்டும்.
அதான் மிக முக்கியம். பாருங்க, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உன் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். பாருங்க, அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிக்காலை நசுக்குவாய் என்றார். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையின் மூலமாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்தார்னு சொன்னால், பிசாசனுடைய தலையை அவர் என்ன செய்தார்? நசுக்கினார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவனுடைய வால் இன்னும் இருக்கு. அப்ப அந்த வாளை வந்து நாம நசுக்க வேண்டும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நம்முடைய காலை பயன்படுத்த விரும்புகிறார். அந்த ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறீர்கள். அப்ப நானும் நீங்களும் எப்படியா இருக்கிறோம்? கிறிஸ்துவின் சரீரம். அப்ப நானும் நீங்களும் அவருடைய கையா இருக்கிறோம், அவருடைய காலா இருக்கிறோம், அவருடைய விரல்களா இருக்கிறோம், அவருடைய நாவா நாங்க இருக்கிறோம், அவருடைய வாயா நாம் இருக்கிறோம். அப்ப நாம் எல்லாரும் தனித்தனியே அவயங்களா இருக்கிறோம். அப்ப நானும் நீங்களும் வந்து அவருடைய காலாய் நாம் இருக்கிறோம். அப்ப அதனால் என்ன செய்ய போகிறார் ஆண்டவர் என்றால், அதாவது என்னுடைய காலின் கீழ் பிசாசை நசிக்க விரும்புகிறார் ஆண்டவர். அதான் சொல்லப்பட்டிருக்கு ரோமர் பதினாறு இருபதிலே, சமாதானித்த தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார். அப்ப ஆண்டவர் வந்து என்ன விரும்புகிறாருன்னு சொன்னால், என்னுடைய காலை பயன்படுத்தி பிசாசை நசுக்கி போட அவர் விரும்புகிறார். அவர் சிலுவையிலே வந்து பிசாசோடைய தலையை நசுக்கினார். இப்ப முழுவதுமாக அவனை நசுக்கி போட கர்த்தர் என்னுடைய கால்களை உங்களுடைய கால்களையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அப்ப நான் கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறபடியால் தான் என்னுடைய காலை கொண்டு தேவன் சாத்தானை நசுக்க விரும்புகிறார். பாருங்க, சாத்தான் என்னுடைய காலாலே நசுக்குவது என்றால் அதை சும்மா செய்ய முடியாது. அப்ப அதனால் தான் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய கால்களாலே மிதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதன் மூலமாக வந்து எனக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அப்ப இதன் மூலமாக என்னை உருவாக்க விரும்புகிறார். பாருங்க, எரா எல்லாராலும் சாத்தானை நசுக்க முடியாது. அதான் நான் சொல்லுகிறேன், அப்போஸ்தலர் எழுதின நிருபத்திலே பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுத்தால் அது பதிமூணுல இருந்து பதினாறு உள்ள வசனங்களை நாங்க வாசிக்கக்கூடியதா இருக்கிறது. பாருங்க, நான் வாசிக்கிறேன் பதிமூணுல இருந்து பதினாறு உள்ள வசனங்களை. அப்பொழுது தேசாந்தாரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாய் யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராய் இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரனாகிய ஸ்கே ஸ்கேவா என்னும் ஓர் யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத் பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். பாருங்க, சம்பவத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க, பதினாலு வசனம் எப்படி ஆரம்பிக்கிறதுண்டா, பிரதான ஆசாரனாகிய ஸ்கேவா என்னும் ஓர் யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். பாருங்க, அவர்கள் பார்த்தாங்க, சோ நாமும் இதை காரியத்தை செய்வோம், இயேசுவின் நாமத்தினாலே நாமும் அதை செய்வோம் என்று சொல்லி அவர்கள் துணிகரம் கொண்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொல்லாத ஆவிகளை அவர்களை நோக்கி பாருங்க துரத்தினார்கள். அந்த பொல்லாத ஆவியை பார்த்து சொல்லுற காரியத்தை பார்த்தீங்கன்னா, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி. அதான் பார்த்தீங்கன்னா இப்ப இயேசு இயேசுவின் நாமத்தை பயன்படுத்துகிற நாங்கள் முதல் இயேசு எனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். எப்படி தெரிஞ்சிருக்கிறோம் என்றால் அவரை வந்து தனிப்பட்ட ரீதியிலே அவரோட ஐக்கியமா இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்கு? இன்றைக்கு ஆண்டோட வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய நம்முடைய காலின் கீழ் நசுக்கி போடுவான்னு சொல்லி சாத்தானை. அப்ப அதெல்லாம் நமக்கு வசனம் தெரியும். ஆனா நம்முடைய உறவு எப்படி இருக்கு கிறிஸ்துவோடு, தேவனோடு நம்முடைய உறவு எப்படி இருக்கு? கிழமை நாட்கள் அவரோட எப்படி உறவு நாம் வைத்திருக்கிறோம்? கர்த்தருடன் ஐக்கியமா இருக்கிறோமா? கர்த்தர் சொல்லுகிறதை நாம கேட்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? அப்ப அப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவரோட ஐக்கியம் இல்லாம நாம வந்து இயேசுவின் நாமத்தை சொல்லி நாம வந்து பிசாசு துரத்துனா சில நேரம் பிசாசு நமக்கு எதிராக அது வரும். அதை நான் சொல்லுகிறேன். பாருங்க, சில நேரம் கர்த்தர் அனுமதிப்பார். ஏண்டா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சீஷர்கள் சொல்றா, ஆண்டவரே நம்மை பின்பற்றாத ஒருவன் பிசாசுகளை துரத்தினதை கண்டோம் என்று சொல்லி. அப்ப ஆண்டு சொன்னா, அவர்களை விட்டு விடுங்கள், ஏண்டா நமக்கு எதிராக அவன் செய்யப்பட மாட்டான். அப்ப அது என்னன்னு சொன்னா ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார். இயேசுவின் நாமத்துல வல்லமை இருக்குதானே. அப்ப அந்த இயேசுவின் நாமத்தை அவர்கள் பயன்படுத்தலாம். அந்த பயன்படுத்தி துரத்தினார்கள். அப்ப கர்த்தர் அதை அனுமதித்தார். அதனால தான் அந்த பிசாசு துரத்தினது. ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது இவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு பிரதான ஆசாரனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர். இப்ப யார்கிட்ட குமாரர்? பிரதான ஆசாரியன், அதாவது ஒரு பாஸ்டர்னு சொல்லலாம், ஒரு பாஸ்டரே குமாரர். அவர்கள் வந்து இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி பிசாசை துரத்த முயற்சித்தார்கள். அப்பேன் இவர்களால் முடியவில்லை. ஏன் பிசாசு அவர்களை தாக்கினது? ஏனென்றால் கிறிஸ்துவோடு அவங்களோட ஐக்கியம் இருக்கவில்லை. அவர்கள் வந்து தேவனோடு உறவு அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்கள் துணிகரம் துணிகரமாய் அவர்கள் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி துரத்த செய்தார்கள். அதான் நான் சொல்லுகிறேன், ரட்சிக்கப்பட்ட நாங்கள் நம்ம தேவனோடு ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும். சும்மா நாம் பிசாசை துரத்த முடியாது. தேவனோடு ஐக்கியம் இருக்க வேண்டும் நம்மோடு. அப்ப அவருக்கு இயேசுவோடு ஐக்கியமா இருந்தால்தான் இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது அங்கு கிரியை நடக்கும், நோய்கள் குணமாகும், பிசாசுகள் ஓடும். ஆனா இவர்கள் பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாருடைய குமாரர் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் அப்படி செய்தார்கள். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். பாருங்க, பிசாசு வந்து ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறவங்க மேற்கொள்ள முடியுமா? ஒரு கேள்விதானே. அப்ப என்ன நடந்தது அங்க? அவர்கள் வந்து தேவனோடு எந்த ஒரு ஐக்கியமும் இருக்கவில்லை. அவர்கள் பார்த்தார்கள், ட்ரை பண்ணி பார்ப்போம், இதை இயேசுவின் நாமத்தை நாம் பயன்படுத்துவோம். ஆனா இயேசுவோடு எந்த தொடர்பும் அவர்களுக்கு இருக்கவில்லை. அதான் சொல்லுது, இயேசுவையும் எனக்கு தெரியும், பவுலையும் எனக்கு தெரியும், நீங்க யார் என்னை துரத்துறதுன்னு சொல்லி. பாருங்க, பவுலையும் அந்த பிசாசு சொல்லுது, பவுலையும் எனக்கு தெரியும். அப்ப பாருங்க, பவுல் வந்து கிறிஸ்துவோடு நடந்த மனுஷன், கிறிஸ்துவோடு ஐக்கியமா இருந்த மனுஷன். அதான் சொல்லுகிற அந்த பிசாசு, பவுலை எனக்கு தெரியும், இயேசுவையும் தெரியும், நீங்க யாரு? அதான் நடந்தது. கிறிஸ்துவையும் தெரியும், பவுலையும் தெரியும். ஆனா அந்த ஏழு பேர் சொல்றது, நீங்க யார் என்னை துரத்துறதுக்கு, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு என்னை துரத்தன்னு சொல்லி அந்த பிசாசு சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, அதான் நான் சொல்லுகிறேன், நானும் நீங்களும் வந்து கிறிஸ்துவோடு ஐக்கியமுடையவர்களா இருக்க வேண்டும். கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியமா இருந்தால்தான் நாம் இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது பிசாசெல்லாம் நடுநடுங்கும், வியாதிகள் குணமாகும் என்ற அந்த வல்லமை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆனா அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா கிறிஸ்துவோடு ஐக்கியம். அவரோடு நான் நடக்க வேண்டும், அவருடைய சத்தத்தை நான் கேட்க வேண்டும், அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அப்போதுதான் வந்து நாம இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது பிசாசு நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில வந்து கிறிஸ்துவோட ஐக்கியம் இருக்கையில அந்த ஏழு குமாரருக்கும் பாத்தீங்கன்னா பிசாசு அவர்களை தாக்கிட்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா வெட்கம் வெட்கமுள்ள ஒரு காரியமா இருக்கு பாருங்க. பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளுமாய் மற்ற காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். பாருங்க, எவ்வளவு ஒரு வெட்கத்துக்குரிய ஒரு காரியம். காயப்பட்டு நிர்வாணிகளாக ஓடி போனார்கள். தேவையா அவர்களுக்கு அந்த காரியம்? அதான் நான் சொல்லுகிறேன், அதாவது எல்லாராலும் பிசாசின் த தலையை நசுக்க முடியாது. அதான் ஒரு காரியத்தை நாங்க பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியா மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்க பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.